அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்கத்துஹு. இன்றைக்கி நம்ம ஒரு பவர்ஃபுல்லான சூறாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நினைத்ததை நடத்தி தரும் அற்புதமான சூறா. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் மூன்று முறை இதை ஓதி வந்தால் நம்மளுடைய தேவைகள் வெற்றி பெறுவதற்கான ஒரு சூறாவாக இது இருக்கிறது. இந்த சூறா அதாவது பண கஷ்டம், வருமானம் பெருக, பொறாமைத்தனத்திலிருந்து அடுத்தவங்க பொறாமைத்தனத்திலிருந்து விடுபட, பண கஷ்டத்துலேருந்து நீங்கள் சொந்த வீடு வாங்குவதற்காக வந்து இந்த ஒரு சூறாவை நம்ம ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலும் இந்த ஒரு சூறா ஓதினாலே நமக்கு போதுமானது. எல்லா நாட்டமும் இது நிறைவேறுமானது. அல்லாவின் மீது நம்பிக்கை வைத்து ஓதினாலே போதுமானது. இது என்ன சூறான்னு பார்த்தீங்கன்னா சூரத்துல் லுஹா. சூரத்துல் லுஹா இதற்கு அர்த்தம் வந்து முற்பகல். இது வந்து தொண்ணூற்றி மூணாவது அத்தியாயத்தில் இருக்கிறது. வந்து இது வந்து திருக்குரானில் முப்பதாவது ஜூஸில் வந்து இடம்பெற்றுள்ளது. சூறாவை மூணு முறை ஓதணும். ஆனால் இது எப்படி ஓதணுங்கிறத விதி ஒன்று இருக்குது. நார்மலாக இந்த சூறா ஓதிக்கிட்டு இருக்கும்போது அந்த ஏழாவது ஆயத்தில் இந்த ஏழாவது ஆயத்தை மட்டும் ஏழு முறை ஓதிட்டு திருப்பி திருப்பி நீங்கள் வந்து ஃபஸ்ட்லேருந்து அதாவது எட்டாவது ஆயத்துலேருந்து நீங்கள் ஓத ஆரம்பிக்கணும். முழுமையாக அந்த ஆயத்தை ஃபுல்லாக நீங்கள் முடிச்சிருங்க. எட்டாவது ஆயத்துலேருந்து அது பதினோராவது ஆயத்து வரைக்கும் இருக்கும். அதை நீங்கள் எப்பயும் போல் நார்மலாக ஓதிக்கோங்க. அந்த ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் நீங்கள் நார்மலாக ஓதிட்டு ஏழாவது ஆயத்தை நீங்கள் ஏழு முறை ஓதிட்டு திருப்பி அந்த எட்டாவது ஆயத்துலேருந்து பதினோராவது ஆயத்து வரைக்கும் நீங்கள் ஓதிருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. நீங்கள் என்ன தேவைகளுக்காக நீங்கள் ஓதுறீங்களோ, என்ன ஹாஜத் வச்சு ஓதுறீங்களோ அது கண்டிப்பாக அல்லாஹ் தாலா கண்டிப்பாக நிறைவேற்றுவான். சூரத்துல் லுஹா இந்த சூறாவை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்கன்னா நம்மளுடைய தேவைகள் நிறைவேறும், நம்மளுடைய நாட்டங்கள் நிறைவேறும். நம்ம என்ன ஹாஜத் வைக்கிறோமோ அதுக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையை வைத்து நீங்கள் இந்த சூறாவை ஓதுங்க, கண்டிப்பாக நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். இதுபோல் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.